அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, காவல் நிலையத்தில் புகார் மனு அளிப்பது எப்படி, நம்ம அளிக்கக்கூடிய புகார் மனுவில் இருக்கக்கூடிய சந்ததிகளை நிரூபிப்பது எப்படி, இல்ல நம்ம மேல ஒருத்தர் புகார் மனு கொடுத்திருக்காருன்னா அதை எப்படி விசாரணை செய்யணும் அரசு அந்த விசாரணை அலுவலர், அதுக்கு நம் தரப்பு வாதத்தை எப்படி நம்ம எழுதி கொடுக்கணும். ரெண்டாவது, அவர் விசாரணை செய்யல அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம எங்க மேல்முறையீடு செய்யணும் என்பதை பத்தி அந்த சட்டத்துல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்மளுடைய தலைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா, பாரதிய நாகரிக் சுரக்க்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 173 மற்றும் ஒழுங்குமுறைகள் சட்டம் 1821 கீழ். இப்ப அந்த மாவட்டம் மீது அந்த மாவட்டம் இல்ல அந்த காவல் நிலையம் விசாரணை அலுவலர்னு இருக்கணும். அப்படின்னா தென்காசி மாவட்டம் பாரதிய நாகரிக் சுரக்க்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 173 மற்றும் ஒழுங்குமுறைகள் சட்டம் 1821 கீழ் தென்காசி மாவட்டம் சீர்மிகு சிவகிரி காவல் நிலைய விசாரணை அலுவலர் அவர்களுக்கு சமர்ப்பிக்கும் புகார் மனுன்னு இருக்கணும். இந்த புகார் மனுல பெறுநர் இருக்க தேவையில்ல, நேரடியா மனுதாரர் வந்து பெயர், அப்பா பெயர், வயது கட்டாயம் குறிப்பிட்டிருக்கணும். ரெண்டாவது எதிர்மனுதாரர், ஒருத்தர்னா ஒருத்தர் பேர் இருக்கலாம், இல்ல ரெண்டு பேர்னா எதிர்மனுதாரர்கள் வச்சுக்கலாம். இப்ப எதிர்மனுதாரர்கள்லையும் பெயர், அப்பா பெயர், வயது கட்டாயம் இருக்கணும். ரெண்டாவது, நீங்க இதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, நீங்க புகார் மனுல கொடுக்குறீங்களோ, எத்தனை பக்கம் கொடுக்குறீங்க, என்ன சந்ததிகள் சொல்றீங்களோ அது அப்படியே முதல் தகவல் அறிக்கையாக பதிவு செய்யப்படும். எந்த விதமான திருத்தமும் செய்யப்படாது. இதுதான் நாளைக்கு உங்களுக்கு அந்த விசாரணைக்கு உங்களுக்கு உதவி செய்யும். தண்டனை, எதிரிக்கு தண்டனை பெற்று தருவதற்கும் இந்த முதல் தகவல் அறிக்கை தான் உதவி செய்யும். இதுல வந்து பாத்தீங்கன்னா, சரி நான் ஒரு சமூக அக்கறையோடு செயல்படுறேன், ஒரு சமூக சொற்பாட்டாளர், என்ன வந்து சில விஷயத்தை நான் பண்ணும்போது பல பேர் மிரட்டுறாங்க இல்ல அச்சுறுத்தல் பண்றாங்க அப்படின்னா, அந்த முதல் பேராவை நீங்க எப்படி எழுதணும் அப்படின்னா, நான் இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 51 உட்பிரிவு ஆ ஓவின் கீழ் இந்திய திருநாட்டை லஞ்சம் லாவண்யம் இல்லாத ஊழலற்ற நாடாக உயர்த்தி பிடிக்கவும், இந்திய நாட்டை முன்னேற்றி செல்வதில் மற்ற நபர்களை விட அதிக அக்கறையோடு உயர்ந்த நோக்கத்தோடு செயல்பட்டு வருகிறேன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், உங்களுடைய என்ன வேலை செய்யறீங்க, இந்த வேலை நேரம் போக நான் வந்து சமூக சேவை செஞ்சுட்டு வரேன், எந்த மாதிரி பணிகள் செய்யறேன் அப்படிங்கிறத குறிப்பிட்டுருங்க. ரெண்டாவது என்ன பார்க்கணும்னா, எந்த மாதிரி அவர்கள் வார்த்தையில திட்டினாங்களோ அந்த வார்த்தையை கட்டாயம் பதிவு செய்யணும். அதுதான் அஃபென்ஸ். எந்த மாதிரி நடந்துகிட்ட கட்டை எடுத்து அடிக்க வந்தாங்கன்னா அடிக்க வந்தது கட்டாயம் கட்டையை எடுத்துன்னு குறிப்பிடணும். அதுதான் அஃபென்ஸ். அதெல்லாம் தான் அந்த செக்ஷன் வந்து மேட் அவுட் ஆகும். நீங்க வந்து சும்மா பொத்தாம் பொதுவா வந்து நீங்க புகார் மனு கொடுக்க கூடாது.
ரெண்டாவது நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அது கீழே என்ன எழுதணும் மெயினா அப்படின்னா ஒரு பிரேயர் எழுதணும். பிரேயர் தான் ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். பிரேயர்ல என்ன சொல்லணும், எனவே கணம் விசாரணை அலுவலர் அவர்கள் மேற்படி புகார் மனு மீது சாட்சியங்களின் அடிப்படையில் விசாரணை செய்து மேற்படி எதிரிகள் மீது தக்க சட்டப்பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டியும், எனக்கும் என்னை சார்ந்த நபர்களுக்கும் எனது உடைமைக்கும் எனது குடும்பத்தாருக்கும் பாதுகாப்பு அளிக்க வேண்டியும் தங்களை கேட்டுக்கொள்கிறேன் அப்படி குறிப்பு எழுதிருங்க. பிரேயர்ல எழுதி முடிச்சுட்டு குறிப்புன்னு ஒண்ணு எழுதுங்க. குறிப்புல என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ஏற்கனவே வந்து இந்திய சாட்சிய சட்டத்துல என்ன சொல்லிருந்துச்சு அதே மாதிரிதான் இதுல சொல்லுது. பாரதிய சாட்சிய அதிநியம், அதான் இந்திய சாட்சிய சட்டம், எவிடன்ஸ் ஆக்ட். அது இப்ப பேர் மாறிடுச்சுல, பாரதிய சாட்சிய அதிநியம் 2023 பிரிவு 104. 104 என்ன சொல்லுதுன்னா மெய்ப்பிக்கும் சுமை. அப்புறம் பிரிவு 108 எதிரியின் வழக்கு விதிவிலக்குகளுக்குள் வருகிறதா என்பதை மெய்ப்பிக்கும் சுமை. இந்த ரெண்டுமே என்ன சொல்லுது, அதை ரெண்டு குறிப்பிடுங்க. பாரதிய சாட்சிய அதிநியம் 2023 பிரிவு 104 மற்றும் 108 கீழ் புகார்தாரராகிய என்னால் சொல்லப்படும் அனைத்து சந்ததிகளும் உண்மை. இதை நிரூபிக்கும் பொறுப்பு புகார்தாரராகிய என்னையே சாரும். நிரூபிக்காத பட்சத்தில் விசாரணை அலுவலர் எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளுக்கும் நான் கட்டுப்படுகிறேன் எழுதிருங்க. இது கட்டாயம் குறிப்பில் எழுதுங்க. எழுதிட்டு அடுத்து என்ன எழுதுறீங்க அப்படின்னா, இது சம்பந்தமாக என்னை நேரடி விசாரணைக்கு அழைக்கும் போது அனைத்து ஆதாரங்களையும் அனைத்து ஆவணங்களையும் நான் நேரில் சமர்ப்பிக்க தயாராக இருக்கிறேன்னு குறிப்பிடுங்க. அதுக்கடுத்து ஒரு பேரா எழுதணும். மேற்கண்ட சந்ததிகள் அனைத்தும் எனது அறிவுக்கு எட்டிய வகையில் 100க்கு 100 உண்மை என்பதை பாரதிய சாட்சிய அதிநியம் 2023 பிரிவு 69 கீழ் பிரமாணமாக இன்றைய தேதியில் நான் கையொப்பமிடுகிறேன் அப்படின்னு தெளிவா சொல்லி எழுதி முடிச்சுட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க. சரி, இது நம்ம புகார் மனு கொடுத்தோம். இப்ப எதிரி வந்து நம்ம மேல கொடுத்திருக்கிறாரு. அப்ப நீங்க என்ன சொல்லணும்னா, இதை காவல்துறையே ஒருத்தர் புகார் மனு கொடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு பிரமாண பத்திரம் மாதிரி ஒரு இதை வந்து உறுதிமொழியை வாங்கணும். வாங்கினா யாரும் பொய் புகார் கொடுக்க மாட்டாங்க. அப்ப நம்ம வந்து என்ன எழுதி கொடுக்கணும் அப்படின்னா, நான் இது மாதிரி எந்த விதமான ஒரு அசம்பாவித சம்பந்தங்களை ஈடுபடல, அவரை நான் மிரட்டல, நான் அடிக்க போகல, கெட்ட வார்த்தையில் திட்டலன்னு எழுதிட்டு நீதிமன்ற சாசனமும் பாரதிய சாட்சிய அதிநியம் 2023 பிரிவு 104 மற்றும் 108 கீழ் புகார் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ள அனைத்து சந்ததிகளும் நிரூபிக்கும் பொறுப்பு, மெய்ப்பிக்கும் பொறுப்பு புகார்தாரரை சாரும். அதை மெய்ப்பிக்க புகார்தாரர் தவறும் பட்சத்தில் விசாரணை அலுவலர் தாங்கள் புகார்தாரர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற பேராவை கட்டாயம் குறிப்பிடுங்க. நம்ம எழுதினாலும் குறிப்பிடணும், அவர் நம்ம மேல கொடுத்து நம்ம அதுக்கான விசாரணை அறிக்கை கொடுக்கும் போதும் இதை நம்ம குறிப்பிடணும். சரி, இதெல்லாம் குறிப்பிட்டோம். குறிப்பிட்டதுக்கு அப்புறம் இந்த முதல் தகவல் அறிக்கை வந்து ரெண்டு விதத்துல பதிவு செய்யப்படுது. அது எப்படி பதிவு செய்யப்படுது ரெண்டு விதம் அப்படின்னா, ஒண்ணு விசாரணை செய்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படும். இனி ஒண்ணு, விசாரணையே செய்யாமல் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படும். இந்த விசாரணை செய்யாமல் என்ன முதல் தகவல் அறிக்கை அப்படின்னா, பெண்களுக்கு எதிரான பாலியல் சீண்டல்கள், தீண்டாமைகளுக்கு உடனடியாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யணும், அதுக்கப்புறம் விசாரணையை தொடங்கணும்னு சொல்லுது. அப்ப நம்ம கொடுக்கக்கூடிய புகார் மனு தமிழ்நாடு காவல் நிலைய ஆணைகள் போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் PSO 551ல தெளிவா சொல்லியிருக்கு. 551 கீழ் படிவம் 73 FIR எதிராக படிவம் 73ல பதிவு செய்யறாங்க முதல் தகவல் அறிக்கையா. நீங்க யாராச்சும் RTI ஆர்வலராக இருந்தா இனிமேல் நீங்க RTI போடும்போது படிவம் 73 கொடுங்கன்னு கேட்டு பாருங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அந்த காவல் நிலைய ஆணையன் 554 படி படிவம் 73இல் முதல் தகவல் அறிக்கையாக பதிவு செய்த பின்பே புலன் விசாரணையை தொடங்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சரி, ஒரு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய வேண்டிய இடத்துல எல்லா சாட்சியம் கொடுத்து அந்த புலன் விசாரணை அலுவலர் பதிவு செய்யலைன்னா பாரதிய நியாய சன்ஹிதா, அதான் என்ன அப்படின்னா PNSS படி, இது பழைய இந்திய தண்டனை சட்டம், அந்த அரசு ஊழியர் தன் கடமையை செய்ய தவறியதாக கருதப்பட்டு அவர் மீது பிரிவு 198 மற்றும் 199 படி குற்றமாகும் அவர் செஞ்சது. ஆனா அவர் பதிவு செஞ்சிட்டாருன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, பாரதிய நாகரிக் சுரக்க்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 173 உட்பிரிவு 2 மற்றும் காவல் நிலை ஆணை எண் 560 உட்பிரிவு 3 படி புகார்தாரருக்கு கட்டணம் இல்லாமல் முதல் தகவல் அறிக்கை FIR கொடுக்கணும்னு சொல்லுது. சரி, அவர் சரிங்க சார், புகார் மனு எல்லாம் கொடுத்தாச்சு, எதுவுமே நடவடிக்கை எடுக்கல, விசாரணை கூட கூப்பிடல, எதிர்மனுதாரர்களுக்கு சாதகமா செயல்படுறாரு அப்படின்னா நீங்க உடனடியாக காலதாமதப்படுத்தாமல் மாவட்ட கண்காணிப்பாளருக்கு நீங்க மேல்முறையீடு செய்யலாம். எப்படி மேல்முறையீடு செய்யணும்? பாரதிய நாகரிக் சுரக்க்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 173 உட்பிரிவு 4 படி மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு மேல்முறையீடு செய்யலாம். மேல்முறையீட்டுல கீழே என்ன இருக்கணும்? பிரேயர்ல எல்லா சந்ததிகளும் சொல்ல வேண்டாம். பார்வையில வந்து மனுதாரர் உங்க பேரு, எதிர்மனுதாரர் யார் பேர் இருக்கணும்? முதல்ல அந்த விசாரணை அலுவலர் பேரு, விசாரணை அலுவலர்னு போடுங்க. அது ஆய்வாளரா இருக்கலாம், இல்ல உதவி ஆய்வாளரா இருக்கலாம், இல்ல சிறப்பு ஆய்வாளரா இருந்துட்டு போறாங்க, அது நமக்கு பிரச்சனை இல்லை. அந்த எதிர்மனுதாரர்ல குறிப்பிட்டு பார்வையில ஆம் தேதி இந்த காவல் நிலையத்தில் நான் அளித்த புகார் மனு அப்படின்னு குறிப்பிட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணும் போதே மேற்படி பார்வையில் சொல்லப்பட்ட புகார் மனு சம்பந்தமாக அந்த காவல் நிலையத்தில் விசாரணை அலுவலர்கள் என்னை அழைத்து எந்த ஒரு விசாரணையும் மேற்கொள்ளல, எந்த வித நடவடிக்கை எடுக்கல. ஆகையால் என் மீது என் புகார் மனுவை விசாரணை செய்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டியும், புகார் மனு மீது விசாரணை செய்யாத விசாரணை அலுவலர் மீது துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய இந்த மனுவை தங்கள் முன்னிலையில் சமர்ப்பிக்கிறேன்னு எழுதுங்க. இதுதான் பிரேயர்ல இருக்கணும். இதை வந்து நீங்க எவ்வளவு நாளைக்குள்ள கொடுக்கலாம் அப்படின்னா அதுக்கான கால அவகாசம் கிடையாது. இப்ப நீங்க வந்து RTIனா 30 நாள் 40 நாள் அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு கொடுத்த புகார் மனுக்கு விசாரணை நீங்க நாளைக்கே எஸ்பியை பார்த்து கொடுக்கலாம். ஒவ்வொரு புதன்கிழமையும் அந்தந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் பொதுமக்கள் குறைதீர்ப்பும் நாளாக புகார் மனுக்கள் வாங்கப்படுது. நேரடியாக நீங்க அங்கவே புகார் மனு கொடுக்கலாம். பாரதிய நாகரிக் சுரக்க்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 173 உட்பிரிவு 4 கீழ் மாவட்ட கண்காணிப்பாளருக்கு மேல்முறையீட்டு மனுக்கள் கொடுங்க. இதுதான் புகார் மனு கொடுக்கக்கூடிய ஒரு முறை. எல்லாரும் அடுத்த ஒரு வீடியோல நம்ம சந்திப்போம். அடுத்து என்னன்னா, காவல்துறை எப்படி கைது செய்யணும், யார் யாருக்கு கைது செய்யக்கூடிய அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்கு சட்டத்துல அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.